சர்மிமா, என்னம்மா பண்ணுறீங்க?
அக்கா மாலா.
மண்ணில் விளையாடுறீங்களா? ம், என்ன விளையாட்டு விளையாடுறீங்க? சோறு பொங்கி விளையாடுறீங்களா?
கெஸ்வின் தான் பயங்கரமா விளையாடுறான். ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டான் மண்ணுக்குள்ள.
பால் டப்பா மூடி கிடக்கு கிடக்கு.
மூடிக்கதான் இருந்துச்சா?
அழகி, ஏ பாப்பா காலில் போட்டீங்க.
இதெல்லாம் வலிக்குமா? அவ அடி வாங்குற அடிக்கு.
மாமா சாரி கேளுங்க வந்து.
நானா தூக்கி போட்டேன்.
ஏன் சார்பில் நீ சாரி.
சர்மி, ஏய் எடி, உங்க அம்மா யாரு?
அம்மா.
அப்ப நான் யாரு?
சித்தம்மா.
கெஸ்வின் யாரு?
சித்தி.
கெஸ்வின் யாரு? சித்தியா?
தம்பி.
தம்பி, உன் தம்பி யாரு?
சம்மை தம்பி.
இருட்டா இருக்கு நவலன்ட்டு.
சர்மி தம்பி யாரு?
இப்ப அவர் வச்சு ஏதாவது எடுங்க, இருட்டா இருக்கு.
சர்மி தம்பி பயங்கரமா விளையாடுறானே. சர்மி தம்பி சர்மி அடிப்பானோ?
இல்ல அக்கா லாலுபா.
அக்கா தான் அடிப்பியா சர்மி தம்பிய?
இல்ல அக்கா லாலுபா. தம்பி ஊப்பா.
ஏ தம்பியும் பாப்பாவுக்கும் யார் பொட்டு வச்சு விட்டா அழகா இருக்கு?
சீத்தம்மா.
யாரு?
சீத்தம்மா.
நீ தெளிவாவே பேச மாட்டியா?
கேத்தனாமா.
நீ பேசுற புரியவே மாட்டேக்கு.
அம்மா.
ஏய் கெஸ்ஸு நம்ம பொட்டு வச்சாலாம்.
ஆ
சர்மிமா, பாப்பாக்கு யார் தலை இழுத்து விட்டா?
சித்தி.
அழகா இருக்கா?
சித்தி மட்டும் தெளிவா பேசுற.
அழகா இருக்கா? தலை எப்படி இருக்கு?
ஆக்கி.
சூப்பராக்கா? ஆ சரி. பாப்பாக்கு யாரை பிடிக்கும்?
சித்து புட்டு.
சித்தி பிடிக்குமா? இந்த கெஸ்வின் பையில பாரு, பால் டப்பா மண்ணுக்குள்ள போட்டு மண்ணோட வாயில வச்சிருக்கான்.
அக்கா.
யாராவது அந்த பையலுக்கு கழுவி தண்ணி அடிச்சு கொடுங்கப்பா.
பாப்பாலாம் ஒன்றரை வயசுலதான் ம- மண்ணு சாப்பிடுவா.
வாயை லைட்டா தொடு.
கெஸ்வின் ஆறு மாசத்துலயே மண்ணு சாப்பிடுவான். என்ன சர்மி?
மண்ணு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லு.
மகாக்கு லாலோ.
மண்ணு சாப்பிட்டா அம்மா என்ன பண்ணுவா?
அம்மா சுபா.
மருந்து ஊத்துவாங்க,
அடிச்சிருவா.
அம்மா அச்சு போவா.
மாசுபா. அக்கா மாசாப்பே நானே. ஏ மாசாப்பேன்னா அம்மா மாசு துபா.
மருந்து ஊத்துவாங்க.
ம் மாசாக்கு. அம்மா மாசுபா.
சர்மிமா, அம்மா உனக்கு எத்தனை தடவை மருந்து ஊத்திருக்கேன்?
அக்கா இருக்கு.
ஆயிரம் தடவை ஊத்திருக்கேனா? பாப்பா எப்படிமா அழுவா?
அக்கா மா.
மருந்து வேணாமா அப்படி சொல்லி அழுவானம்மா. நீ தம்பிக்கு சொல்லி கொடுன, மண்ணு சாப்பிடாத தம்பி, அம்மா மருந்து ஊத்துவாங்க அப்படி சொல்லி கொடுன.
ஏய் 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 டேய் டேய் டேய்.
தம்பி தம்பி.
டேய் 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 என்னடா?
டேய், அவன் சரிச்சு விட்டுருவான், நான் ஓட்டி வை.
டேய் டேய் அக்காட்ட போக கூடாதுடா.
அக்கா லாலே
அக்கா விளையாட்டு சாமான்டா அது. என்னடா இப்படி பண்றியேடா?
பா. ஏ தம்பி லாலே இருக்கா? ஏ லாலே. ஆ அக்கா லாலே இங்க.
சர்மி, இந்த இலை வேணுமா? இந்த இலை வேணுமா?
நானா ம் தை ம் அக்கி லாரி
வேணாமா? அப்ப எந்த இலை வேணும்? எந்த இலை வேணும்?
கொஞ்சோண்டு ஒரு கொலை போடுங்க கொடு, குழம்பு வச்சு தருவா நம்மளுக்கு.
மாய்போ.
சர்மி, நீ ஹோட்டலா வச்சிருக்க?
ஆமா மாய் சாம சப்பைக்கு சிம்
என்ன சாப்பாடுலாம் இருக்கு?
எனக்கு எனக்கு சிக்கன் வேணும்.
எக்கிக்கு சிகாசிக்கு
வேற என்ன சாப்பாடுலாம் இருக்கு?
எனக்கு பூரி செட்டு வேணும்.
சுமசம் காக்குசிக்கு
மீன்
சரி, இதுதான் காசு, சரியா?
பாப்பாக்கு.
இந்தா, மம்மாவுக்கு ஒரு சிக்கு சாப்பாடு வேணுமா?
மீன் சாப்பாடு இருக்கு.
எனக்கு ஒரு எனக்கு நாலு இட்லி வேணும்.
மீன் சாப்பாடு.
இந்தா.
ஏய் சிக்கன் வேண்டாம், சிக்கன் சாப்பிடக்கூடாது. எனக்கு சாம்பார் தான் வேணும்.
ஆமா ஏசிக்க
சரி இந்தா, மம்மாவுக்கு சாம்பார் தான் வேணுமா? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு மீன் சாப்பாடு வேணும்.
இந்தா, சித்திக்கு மீன் சாப்பாடா.
சர்மிக்கு
சரி, எவ்வளோ நேரம் ஆகும் சாப்பாடு ரெடி ஆக?
ஆருக்கு ம்
ஆயிரமா?
அஞ்சு நிமிஷத்துல எங்களுக்கு பசிக்குது, வேணும். அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆயிருமா?
சீக்கிரம் தா, பசிக்குது.
சரி சரி வெயிட் பண்ணுங்க சொல்லு.
இல்லை
நான் காசு தந்துட்டேன்ல, இனிமேல் காசு கேட்க கூடாது.
ம்
எவ்வளோ காசு கொடுத்த?
எல்லாருக்கும் ஒரு ஒரு காசு கொடுத்தாச்சு.
ஆயிரம் காசு கொடுத்தாச்சு.
இந்த தம்பிக்கு கொஞ்சோண்டு பால் கொடுத்துரு, சரியா?
நான் தம்பி
அது பால் கிடையாது, அது காசு.
அது காசு, நாங்கள் காசு கொடுத்துட்டோம். நீ பால் காய்ச்சி கொடு.
ஹோட்டல்ல பால் இருக்குமா? பால் இருக்குமா?
காசை வாங்கி நீ பைக்கில் வைமா.
இந்த தம்பிக்கு இன்னொரு வாழைப்பழம் ஒன்று வாங்கி கொடுத்துரு.
காசை வாங்கி பைக்கில் வச்சுக்கோ, பைக்கில் வச்சுக்கோ, பையில வச்சுக்கோ.
வாழைப்பழம்.
உங்க காசை வச்சுதான் அவ சாப்பாடு.
அவ காசை வச்சுதான் சமையலே செஞ்சுக்கிட்டு இருக்கா.
வாழைப்பழம் கிடைக்குமான்னு கேளு தம்பிக்கு.
தம்பிக்கு வாழைப்பழம் கொடுத்துருங்க, சரியா? தம்பிக்கு வாழைப்பழமும் அப்புறம் தம்பிக்கு பாலும் கொடுத்துருங்க. எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? சா பசிக்குது எனக்கு.
பத்தாத்த அப்பா தாத்தா
எனக்கு நாலு இட்லி சீக்கிரம் தாங்க, பசிக்குது, வயிறு ரொம்ப பசிக்குது.
ஐ காசு
ஆ, எனக்கு தான் ஃபர்ஸ்ட் தரணும், சரியா?
ம் ம் கட்ட
மாமாக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஆ, சித்திக்கும் லேட்டாக தான் கொடுக்கணும், சரியா?
சி
எல்லா கடையிலையும் காசை கொடுத்தா காசை வச்சு பொருள் வாங்கி சமையல் செய்வாங்க. இங்கே காசை வச்சே சமையல் செய்வாங்க.
காசு போதுமா?
அப்போ ம்
போதுமா? காசு எத்தனை ரூபா தந்திருக்கேன்?
ஆட்ட
ஆயிரம் ரூபாய் தந்திருக்கணும். போதும்ல காசு?
அப்போ
சின்னஞ்சிறு வயதில் எனக்கோர் சித்திரம் தோணுதடி, மின்னல் விழுந்தது போல் இவையோ.
என்ன தம்பி?
பிஸ்கட்டு சன்ரைஸ் இல்லையே.
சர்மிமா, என்னென்ன குழம்பு வச்ச?
வெறும் பால் மட்டும் தான் காசு வந்தீங்களா?
சும்மா கலை கவை சும்மா போகணும்.
என்ன குழம்பு? குருமா? ஏடி, என்ன குழம்புடி வைக்கிற?
காம பை
எனக்கு பசிக்குதுன்னு நான் அப்பவே சொன்னேன்.
சாம்பார் சாம்பார்
நான் வேற ஹோட்டல் போக போறேன், இந்த ஹோட்டல் சரியே இல்லை.
ஹோட்டல் ஹோட்டல் போய் சாப்பிடக்கூடாது, வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடணும். ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடக்கூடாது. உடனே அடிக்கணும்.
சாப்பிடும்.
பிரதியா அடி. பிரதிய சத்தம் போடுமா? பிரதி ஹோட்டல் போய்,
சர்மி ஹோட்டல் சரியே இல்லை.
பிரதி சர்மி பிரதிய சத்தம் போடு, ஹோட்டல் போக கூடாதுன்னு சொல்லு.
எல்லாம் பிரதி சர்மி.
சர்மிமா வீட்டுல தான் சாப்பிடணும்,
ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடக்கூடாது, வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடணும்.
அடிப்பேன்னு சொல்லு பிரதி பாப்பா.
சொல்லு.
ஷர்மிமா ஷர்மிமா அம்மாவுக்கு பசிக்குதுமா.
சாப்பிடுங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லு.
அப்புறம் அம்மா அழுவேன். எனக்கு வேமா சோ சாப்பாடு தா.
கொஞ்சம் பொறுமையா இரு சொல்லு.
போய் எனக்கு சாப்பிட்டேன்.
எவ்வளோ நேரம் ஆகும்? எவ்வளோ நேரம் ஆகும்?
மாய் மாய்
ஆ மார்னிங்கா? மார்னிங் தான் ரெடி ஆகுமா?
மண்ணில் தான் ரெடி ஆகும்.
என்ன நீங்க எப்போ உட்காந்து பழகுனீங்க கேஸ்வி?
தம்பி தட்டி விட்டுறாம சீக்கிரம் சாப்பாடு தா. எம்மா எம்மா சர்மி கடையில் சாப்பாடு ரெடி ஆகாது போல.
ம்
வாங்க நம்ம வேற கடைக்கு போவோம்.
வேணாம், நான் சர்மி கூட தான் சாப்பிடுவேன்.
நான் வேற கடையில் உங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரேன், வாங்க போவோம். Thank you செல்ல குஞ்சு.
சாப்பாடு எப்படி இருக்கு பிரதி?
சூப்பரா இருந்துச்சு.
ஆ, உப்பு
போதும் போதும் போதுங்க போதுங்கிற அளவுக்கு சாப்பாடு சூப்பரா இருக்கு.
உப்பு, உரைப்பு, கசப்பு, இனிப்பு எல்லாம் எப்படி இருந்துச்சு?
எல்லாம் ஓகே.